இப்படி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களேப்பா. இப்படி வந்து இந்தியாவை எதிர்த்த Mohammad Yunus வந்து புலம்புற மாதிரி தான் அவருக்கு நாலா பக்கமும் பஞ்சாயத்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால பெரிய சிக்கல்ல Mohammad Yunus வந்து இருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இவருக்கு அப்படி என்ன சிக்கல் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், வங்கதேசத்துல வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இடைக்கால தலைவரா Mohammad Yunus வந்து பொறுப்பேற்றாரு. இவர் வந்தவுடனே எல்லாரும் இவர் மேல பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. ஏன்னா இவர் நோபல் பிரைஸ் எல்லாம் வந்து வின் பண்ணிருக்காருப்பா, கண்டிப்பா இவரோட லீடர்ஷிப் கண்டர்ல வங்கதேசம் மொகோன்னு போக போகுது, அப்படி போக போகுது, இப்படி போக போகுதுன்னு இவர் மேல பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் ஆல்ரெடி நல்லா இருந்த வங்கதேசம் மோசமா போனதாங்க மிச்சம். அந்த அளவுக்கு எங்க பார்த்தாலும் போராட்டம், பிரச்சனை, வன்முறைன்னு சொல்லி இவ்வளோ தூரம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இதனால வங்கதேசத்தோட நிலைமையே ரொம்ப மோசமா வந்து மாறி இருக்கு. இதனால வங்கதேச தலைவர் முகமது யூனஸ்க்கு இப்ப வந்து பல பஞ்சாயத்து வேடிக்கை வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இவ்வளோ நாளா வங்கதேச தலைவர் முகமது யூனஸும் Bangladesh நேஷனலிஸ்ட் பார்ட்டியும் நல்ல ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப்ல தான் வந்திருந்தாங்க. ஆனா இப்ப வங்கதேசத்துல எதிர்கட்சியா இருக்கிற Bangladesh நேஷனலிஸ்ட் பார்ட்டி வந்து முகமது யூனஸ்க்கு ஒரு புதிய குடைச்சலை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, எங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, கூடிய சீக்கிரத்துல எலெக்ஷனை வச்சே ஆகணும், அப்பதான் நாங்க ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு இது மாதிரி ஒரு புது ப்ரெஷரை வந்து போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஆகஸ்ட்ல இருந்து இவர் தான் வந்து பொறுப்புல வந்து இருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் வந்து ஆயிடுச்சு. அஞ்சு மாசம் ஆகி கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வங்கதேசத்துல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எண்டிங்லயோ இல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்டிங்லயோ எலெக்ஷன் வந்து வரும் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப வங்கதேசத்துல உள்ள எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஜூலை ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள நீங்க எலெக்ஷனை எப்படியாவது கண்டக்ட் பண்ணியே தீரணும், அப்படின்னாதான் நாங்க ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு இது மாதிரி கட்சி லெவல்ல மீட்டிங்லாம் வந்து நடத்தி யுனஸுக்கு வந்து பெரிய ப்ரெஷரை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இதை தொடர்ந்து Mohammad Yunus வந்து கூடிய சீக்கிரத்துல எலெக்ஷன் அறிவிச்சாக வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்காரு. இதுக்கப்புறம் அவர் என்ன நடவடிக்கை எடுப்பார் அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். இப்ப ஏன் வங்கதேசத்துல உள்ள எதிர்கட்சிகள் இவ்வளோ தூரம் வந்து கதறி கூடிய சீக்கிரத்துல வந்து எலெக்ஷன் வைக்கணும் எலெக்ஷன் வைக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா ஷேக் ஹசீனா வேற இப்ப சும்மா இல்லாம அப்பப்ப ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப கூட ரீசெண்டா அவங்களோட ஆடியோ ஒண்ணு பயங்கர வைரலா வந்து சேராச்சு. இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல எப்படியோ கடவுள் புண்ணியத்துல வந்து நான் வந்து உயிர் தப்பிச்சிட்டேன், நான் இன்னும் உயிரோட இருக்கேன் அப்படின்னா இதுக்கு காரணம் நான் செய்ய வேண்டிய வேலை ஏதோ பாக்கி இருக்கு, இதனாலதான் என்னை கடவுள் வந்து உயிரோட வச்சிருக்காரு அப்படின்னு இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வங்கதேச எதிர்கட்சிகளுக்கு பயமா இருக்குமா இல்லையா? அதனாலதான் சட்டு புட்டுன்னு எலெக்ஷனை வைங்கப்பா, இதுதான் சரியான நேரம், இப்ப எலெக்ஷன் வச்சாதான் நாங்க ஆட்சியை பிடிக்க முடியும்னு இது மாதிரி வங்கதேச எதிர்கட்சிகள் வந்து கதற வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து Mohammad Yunus க்கு ஒரு பெரிய தலைவலியா வந்திருக்கு. இதை வந்து அவர் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப வங்கதேச எதிர்கட்சி கொடுக்கிற தலைவலி மட்டும் இல்லாம Mohammad Yunus க்கு இன்னும் நிறைய தலைவலிகள் வந்திருக்குங்க. ஏன்னா தலைவன் ட்ரம்ப் வேற பதவி ஏத்துட்டாரு. ட்ரம்ப் பதவி ஏத்ததுக்கு அப்புறம் தான் Mohammad Yunus க்கு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா இவர் கொஞ்ச நஞ்ச வேலையா பண்ணாரு. சும்மா இருக்கும்போது ட்ரம்ப்புக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பேசி போட்டாரு. சரி, மொத கூட தெரியாம பேசினாரு, அதை அப்படியே விட்டுலாம் அப்படின்னு நினைச்சாலும் இப்ப கூட வந்து வங்கதேசத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து வின் பண்ணவுடனே அவரோட வெற்றியை வங்கதேச மக்கள் நிறைய வந்து கொண்டாடினாங்க. உடனே அவங்கள பிடிச்சி ஜெயில போடுறது, ட்ரம்ப்புக்கு ஆதரவா இங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு வங்கதேச இடைக்கால அரசு ட்ரம்ப்புக்கு எதிரான நடவடிக்கைகள் நிறைய வந்து எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ட்ரம்ப் சும்மா விடுவாரா? இதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து வங்கதேசத்துக்கு என்ன மாதிரி குடைச்சல் கொடுக்க போறாரு அப்படின்னே வந்து தெரியலங்க. இதையெல்லாம் பொறுத்து வந்து பார்த்தாதான் வந்து தெரியும். ட்ரம்ப் ஒரு பக்கம் அவருக்கு பெரிய தலைவலியா வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் வங்கதேசத்துல உள்ள போராட்ட குழுவும் Mohammad Yunus க்கு பெரிய எச்சரிக்கையை வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இவர் வந்து இடைக்கால தலைவரா பதவி ஏற்கும் போது அங்க உள்ள போராட்ட குழு இவருக்கு என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எங்களுக்கு வங்கதேச அரசியலமைப்பு சட்டத்தை வந்து தூக்கிட்டு ரெவல்யூஷனரி கவர்மெண்ட்டை வந்து உருவாக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையை வந்து வச்சாங்க. அதுக்கு வந்து டைமும் வந்து கொடுத்துருந்தாங்க, டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள Mohammad Yunus அந்த விஷயத்த வந்து செய்யல. இதனால வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துல உள்ள போராட்ட குழு என்ன வந்து பண்ணியிருந்தாங்கன்னா, சரி போனா போது, நாங்க உங்களுக்கு ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள நீங்க வந்து வங்கதேசத்தோட கான்ஸ்டியூஷனை வந்து தூக்கணும் அப்படின்னு இது மாதிரி டெட்லைனை வந்து கொடுத்துருந்தாங்க. இப்ப அந்த டேட்டும் முடிஞ்சிருச்சு, ட்ரம்ப்பும் பதவி ஏத்தாச்சு. இதுக்கப்புறம் Mohammad Yunus என்ன பண்ண போறாரோ தெரியலங்க. உண்மையிலே அவரோட நிலைமையை பார்க்கும்போது பரிதாபமா தான் வந்து இருக்கு. நான் வந்து நோபல் பிரைஸ் வின்னர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பதவி ஏத்தாரு. ஆனா இப்ப இவரோட நிலைமையை பாத்தீங்களா? இதுக்குதான் இந்தியாவுக்கு எதிராக ஓவரா ஆடக்கூடாதுன்னு சொல்றது. ஏன்னா இவர் பொறுப்பேற்றதுல இருந்து இந்தியாவுக்கு எதிராக எவ்வளவு வேலைகளை வந்து பார்த்தாரு. இதே இந்தியா கிட்ட அனுசரிச்சுக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி நிலைமைகள்லாம் வந்து வருமா? இவருக்கு நெருக்கடிகள் வந்தா கூட இந்தியா ஒரு வகையில வந்து ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தனிக்காட்டு மரமா தான் Mohammad Yunus வந்திருக்காரு. இவருக்கு இவரோட பங்காளி நாடான பாகிஸ்தான் வந்து ஹெல்ப் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.